ஆம், பராரி இந்த படம் வந்து ஒரு சின்ன முயற்சி. எங்கள் உழைப்பு எல்லாமே உண்மையாக இருந்தது. அதை தான் நான் ஆஸ் அ ப்ரொடியூசராக உணர்ந்தது. ஸோ இதை உங்கள் கண் முன்னாடி கொண்டு வந்திருக்கேன். உங்களோட ஆதரவு நிச்சயமாக தேவைப்படும். தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஆம், இந்த படம் பராரி வந்து என்னுடைய அசிஸ்டண்ட் அவர் எழில். ஆஹ், ஒரு கோவிட் டைமில் அவர் இந்த ஸ்கிரிப்ட் சொன்னார். அந்த டைமில் கரெக்டாக ஹரி வந்து ஒரு படம் ப்ரொடக்ஷன் பண்ணணும், ஏதாவது நல்ல கதை இருந்தால் சொல்லுங்கள் உங்கள் டீமில் அப்படின்னாரு. ஸோ ரெண்டு பேரையும் நான் மீட் பண்ண வச்சேன். அது மட்டும்தான் நான் பண்ணது. ஸோ என்னை ப்ரொடியூசர் அப்படின்லாம் சொன்னார். இல்லை இல்லை, ஹரி தான் பணம் போட்டிருக்கான், அவர் சிந்தனையை போட்டிருக்காரு. ஸோ இது அவங்க படம். பட் நான் வந்து இப்படி ஒரு நல்ல படம் வர்றதுக்கு மாரல் சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான் இதில் என்னோடய பங்கு. ஸோ அதனால் இந்த படம் பேசக்கூடிய அரசியல், சமூகம், ச அது குறித்தான அக்கறை, இது எல்லாமே எழிலோடது தான். ஸோ அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணது ஹரி. ஸோ இப்படி ஒரு சின்ன படத்தை ஆஹ், தன்னுடைய உழைப்பை போட்டு இந்த புதுமுகங்கள் பண்ணியிருக்காங்க. ஹீரோ ஹீரோயின் கிட்டத்தட்ட ஐம்பது பேருக்கு மேலே இதில் நடிச்சிருக்காங்க. ஸ்ரீதர் அவர் ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இவ்வளவு பேருடைய உழைப்பும் சமூகம் சார்ந்த ஒரு அக்கறையில் வெளிப்படுதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து எப்போவுமே புது ஆஹ், திறமையாளர்களுக்கு நிச்சயமாக நீங்கள் சப்போர்ட்டாக இருப்பீங்க. அப்படி இந்த படத்துக்கும் உங்கள் சப்போர்ட்டை கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். Thank you, thank you very much.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சங்கீதா. இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் ஃபிலிம். ஸோ நீங்கள் எல்லாருமே எங்களை நல்லா வரவேற்பீங்க, எங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு எங்களோட ஆக்டிங்கை அப்ரிஷியேட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம். ஸோ படம் பார்த்துருப்பீங்க, உங்கள் எல்லாருக்கும் தேவகி பிடிச்சிருக்குன்னு நான் மனசார நம்புகிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். எனக்கு இந்த சான்ஸ் கொடுத்த டேரக்டர்ஸு, ஒன்றுமே தெரியாமல் புதுசாக வர ஒரு பொண்ணுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்து எல்லாமே நான் ட்ரைன் பண்ணதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. என் கூட ஒர்க் பண்ண எல்லா கோ ஆர்டிஸ்ட்டுக்குமே, அவங்க எல்லாருமே தேட்டர் ஆர்டிஸ்ட். ஸோ அவங்க எல்லாருக்கிட்டேருந்துமே நான் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயம் கற்றுக்கிட்டே இருந்தேன். இந்த டீமில் நான் ஒர்க் பண்ணதை விட கற்றுக்கிட்டது ரொம்ப நிறைய. ஸோ இதுக்கப்புறம் எத்தனை படம் பண்ணாலும் இது எனக்கு ரொம்ப மெமரபுளாக இருக்க ஒரு படம். பேஸ்மெண்ட்டே ரொம்ப ஸ்ட்ராங்காக அமைஞ்சிச்சுன்னு நான் ரொம்ப நினைக்கிறேன். Thank you so much எல்லாருக்கும். Sridhar sir, thank you so much. Sridhar sir ஸ்டார்டிங்கில் எனக்கு சொல்லிக் கொடுக்கும்போது லைட் வாங்கி நில்லுனா எனக்கு லைட் எப்படி வாங்கி நிற்கணும் கூட தெரியாது. ஸோ எனக்கு சின்ன சின்ன விஷயத்துலேருந்து எல்லாமே ட்ரைன் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி சார். Thank you.